Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இன்னைக்கு இந்த வனபத்ரகாளியம்மன் கோயிலில் ஆடிகுண்டம் திருவிழாவுக்கான கொடியேற்றுறாங்க. ஆடிகுண்டம் எப்போ நடக்குதுன்னா ஜூலை 30ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணிக்கு குண்டம் இறங்கறதுக்கு பக்தர்கள் ஆரம்பிப்பாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்களாம் இந்த குண்டம் திருவிழாவில் தவறாமல் வந்து கலந்துக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு நடக்க போகிற இந்த கொடியேற்றுற ஃபங்க்ஷனை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
மேட்டுப்பாளையத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தூரத்தில் தேக்கம்பட்டியில் மலையடிவாரத்தில் பவானி ஆத்தங்கரையில் இந்த வனபத்ரகாளியம்மன் கோயில் அழகாக அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கு நாட்டில் இருக்கிற சிறப்புமிக்க சக்தி பீடங்களில் மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளியம்மன் கோவிலும் ஒன்றுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க கோயிலோட என்ட்ரன்ஸ் ஆர்ச்சுங்க. இந்த ஆர்ச்சை தாண்டி உள்ளே போனீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. காரு, பஸ் எல்லாமே வந்து இங்கே நிறுத்திக்கலாங்க. இவ்வளோ பெரிய பார்க்கிங் ஃபெசிலிட்டி பத்ரகாளியம்மன் கோயில் முன்னாடி அமைஞ்சிருக்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயங்க. எத்தனை கார் வந்தாலும் இந்த இடத்துல நிறுத்தலாங்க. இன்றைக்கே பாருங்கள், கொடியேற்றம் அப்படிங்கிறதுனால நிறைய கூட்டம் வந்திருக்குதுங்க. ஏகப்பட்ட பக்தர்கள் வந்து கோயிலில் இருந்தாங்க. அங்கே தெரிகிற அந்த மலையடிவாரத்தில் பத்ரகாளியம்மன் அழகாக கோயில் கொண்டு வீற்றிருக்கிறாங்க. இங்கே இருக்கிற வனபத்ரகாளியம்மன் சாந்த சுரூபமாக இருக்கிறாங்க. ஜென்ரலாகவே பத்ரகாளியம்மன் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னா 8 கைகளில் ஆயுதம் ஏந்தி அரக்கனை வதம் செய்கிற கோலம் தாங்க ஞாபகம் வரும். நிறைய பக்கம் பத்ரகாளியம்மன் அந்த கோலத்தில் தாங்க தரிசனம் கொடுப்பாங்க. காளினாவே உக்ர தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மேட்டுப்பாளையத்தில் இருக்கிற இந்த வனபத்ரகாளியம்மன் சாந்த சுரூபமாக நமக்கு தரிசனம் கொடுக்குறாங்க. இப்போ நாம பார்க்கிங் ஏரியால இருந்து கோயிலுக்குள்ள போக போறோங்க. கோயிலுக்கு போற வழியில ஹிந்துஸ்தான் கல்வி நிறுவனங்கள் சார்பில் இந்த மாதிரி ஒரு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஏரியால இருந்து கோயிலுக்கு போறதுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து போகணுங்க. அப்படி நடந்து போகும்போது பக்தர்கள் வெயிலில் சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி ஒரு ஷெட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஹிந்துஸ்தான் காலேஜில் தாங்க படித்தேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஹிந்துஸ்தான் காலேஜில் படிச்சிருந்தாலும் இல்லை இப்போ படிச்சுட்டு இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இப்போ நாம வனபத்ரகாளியம்மன் கோவில் கிட்ட வந்தாச்சுங்க. அங்கே தெரிகிறது தாங்க வனபத்ரகாளியம்மன் கோயில். இப்போ நீங்கள் பார்க்குறது நீலகிரி மலை தொடருங்க. அழகிய வனத்தை ஒட்டி இந்த வனபத்ரகாளியம்மன் கோவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வனபத்ரகாளியம்மன் கோவில் முன்னாடி வந்தாச்சுங்க. இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணுறது வனபத்ரகாளியம்மனோட காவல் தெய்வங்க. இது வந்து வனபத்ரகாளியம்மனோட ராஜகோபுரங்க. ராஜகோபுர திருப்பணிகள் வந்து இங்கே நடந்துட்டு வந்துட்டு இருக்குதுங்க. இந்த வனபத்ரகாளியம்மன் கோயில் மகாபாரதத்துக்கூட வரலாற்று தொடர்புடைய கோவிலாக இருக்குதுங்க. வனபத்ரகாளியம்மன் கோவிலை பற்றின வீடியோ ஆல்ரெடி என்னோட சேனலில் இருக்குதுங்க. அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. பார்க்காதவங்க அதில் போய் பாருங்க. வனபத்ரகாளியம்மன் கோவிலோட ஹிஸ்டரியை நான் டீட்டெயில்டாக சொல்லியிருப்பேங்க. இப்போ இந்த வீடியோவில் நாம தரிசனம் பண்ண போகிறது ஆடி குண்டம் திருவிழாவுக்கான கொடியேற்றமுங்க. இப்போ நீங்கள் தரிசனம் பண்ணுறது தாங்க வனபத்ரகாளியம்மன் கோவில் முன்னாடி இருக்கிற குண்டமுங்க. அந்த குண்டத்தில் பக்தர்கள் வந்து உப்பு போட்டு வழிபடுறாங்க. இந்த மாதிரி வழிபட்டால் ஸ்கின் டிசீஸ் தீரும் அப்படிங்கிறது பக்தர்கள் கிட்ட இருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குதுங்க. வனபத்ரகாளியம்மன் கோயில் ஆடிகுண்டம் திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அவங்களையெல்லாம் வரிசைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இப்போவே கட்டையெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் தயார் நிலையில் இருக்குதுங்க. ஏன்னா திங்கட்கிழமை சாயந்தரமே பக்தர்கள் வர ஆரம்பிச்சிருவாங்க. இதுதாங்க வனபத்ரகாளியம்மன் கோவிலுங்க. பவானி ஆத்தங்கரையில் இருக்கிற விநாயகர் கோவிலிருந்து சிம்ம வாகன கொடியை ஊர்வலமாக எடுத்துட்டு வந்து வனபத்ரகாளியம்மன் கோயிலில் கொடியேற்றுவாங்க. அதை பார்க்கறக்காக இப்போ நாம பவானி ஆத்தங்கரைக்கு போயிட்டு இருக்கிறோங்க.
இதுதாங்க பவானி ஆறு. பில்லூர் டேம் திறந்துட்டு இருக்கிறங்காட்டி பவானி ஆற்றுல தண்ணி ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குதுங்க. அதனால கோவில் நிர்வாகம் சார்பில் ஆத்தங்கரையில் ஒரு அறிவிப்பும் வச்சிருக்கிறாங்க. தண்ணி வந்து அதிக அளவில் போகுது, அதனால பக்தர்கள் யாரும் ஆற்றுல இறங்காதீங்க அப்படின்னு நிர்வாகம் சொல்லியிருக்கிறாங்க. இதுதாங்க வனபத்திரகாளியம்மனோட சிம்ம வாகன கொடிங்க. ஆத்தங்கரையில் பூஜை பண்ணி இப்போ ஆத்தங்கரை விநாயகர் கோவிலுக்கு எடுத்துட்டு போறாங்க. இங்க இருந்து தாங்க வனபத்திரகாளியம்மன் கோயிலுக்கு ஊர்வலமாக எடுத்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் தான் வனபத்திரகாளியம்மன் கோயிலில் கொடியேற்ற நிகழ்வே நடக்குதுங்க.
மேட்டுப்பாளையத்திலிருந்து வனபத்ரகாளியம்மன் கோவிலுக்கு நிறைய பஸ் ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. கோவில் வளாகத்திலே இறக்கி விட்டுருவாங்க. நீங்கள் போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு திரும்பவும் அதே பஸ் ஏறி மேட்டுப்பாளையம் போயிடலாங்க. இந்த வருஷம் வனபத்ரகாளியம்மன் கோவிலில் நடக்க போகிற ஆடிகுண்டம் திருவிழாவில் யாரெல்லாம் குண்டம் இறங்க போகிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இன்றைக்கி நடந்த இந்த கொடியேற்ற திருவிழாவை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணி காமிச்சிருக்கிறேங்க.